தமிழ்நாட்டில் யாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறான்னு கேட்டால் எஸ்ன்னு சொல்ல மாட்றான் சார். எப்படி இருக்கீங்க சார்னு கேட்டால் நல்லா இருக்கேன்னு எவனும் சொல்ல மாட்றான். அது ஏன்னே தெரியல. எல்லாரும் ஒரு ஒரு காரணம் வச்சுன்னு சுற்றின்னு இருக்கிறான். சார் எப்படி சார் இருக்கீங்க? ஏதோ இருக்கான் சார். அதாவது அவன் போனால் போதுன்னு இருக்கான். சில பேர் இருக்கான் சார் எப்படி சார் இருக்கீங்கன்னு, ஏதோ உங்கள் புண்ணியத்தில் ஓடுதுன்னுவான். அதாவது நம்ம பண்ண புண்ணியமே கம்மி, அதில் அவன் ஷேர் எடுப்பான். சில பேர் வந்து எப்படி சார் இருக்கீங்க? கடவுள் மேலே இருக்கிறவங்க கூப்பிட்டா போயிடுவேன். இவரே போக மாட்டார், மேலேருந்து எல்லாரும் வந்து கூட்டின்னு போனோம். இது ஏன்னு தெரியல சார். இது ஏழை பணக்காரன் இல்லை, பணக்காரனும் அப்படி தான் நடிக்கிறான், ஏழையும் அப்படி தான் இருக்கான். ஏன் ஃபாரின்லலாம் அப்படி இல்லைங்க. நான் அமெரிக்காவில் பார்த்துருக்கேன், ரெண்டு பிச்சைக்காரன் how are you fine தேங்க்யூன்றான், ரெண்டு பேரும் பிச்சை எடுக்கிறான். இங்கே பணக்காரனுங்களே இந்த மாதிரி தான் இருக்கானுங்க. எனக்கு என்ன ஒருத்தன் கேட்டான் எப்படி இருக்கேன்னு, நல்லா இருக்கேன்னு. சார் அவன் மூஞ்சி சின்னதாயிடுச்சு.